நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் தைதுலோம் கரணத்தினில் மிதுன ராசியில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான சித்திரை தமிழ் வருட புத்தாண்டு பிறக்கிறது சித்திரை மாத கிரகநிலைகளை பார்க்கும் போது ராசியில் குருவுடன் சூரிய பகவான் உள்ளார் ராசியில் கேது பகவானும் ராசியில் புதன் சுக்கிரன் ராகு பகவான் உள்ளன கும்பராசியில் சனி பகவானும் செவ்வாய் பகவான் உள்ளனர் இந்த ஆண்டு சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிசபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீனராசி சென்று ராகுவுடன் இணைய போகிறார் பிறக்க போகும் குரோதி தமிழ் புத்தாண்டில் இரண்டு கிரக உச்சத்தையும் ஒரு நீசபங்க ராஜயோக கிரகத்தையும் தன்னுடைய கோச்சாரமாக கொண்டுள்ளது சூரியன் குரு இணைவு மிகுந்த நன்மை தரும் ஆனால் ராகு உச்ச சுக்கிரன் புதன் சேர்க்கை கொஞ்சம் திகழாக உள்ளது அதேபோல் சனி செவ்வாய் சேர்க்கையும் நன்மை தருவதாக இல்லை எனவே இந்த வருடம் நன்மை எவ்வளவு அதிகம் உள்ளதோ அதே அளவு கெடுதலும் உள்ளது எனவே அவரவர் குடும்ப பெண்களையும் இளைஞர்களையும் குழந்தைகளையும் நீங்கள்தான் பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் இதில் ஒன்றை சொல்லியே ஆக வேண்டும் நினைப்பதை நல்ல செயலாக நினையுங்கள் ஏனெனில் கொஞ்சம் கோக்குமாக்கு யோசனை எட்டி பார்க்கும் வேறென்ன ஒரு துணையை செட்டப் பண்ணலாமா என்று ரொம்ப நாளாக மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த மாதிரி விளங்காத யோசனைகள் எல்லாம் வேண்டாம் செல்வம் செல்வாக்கு பெருக நல்ல நட்பு கிடைக்க முயற்சிகளில் முன்னேற்றம் வாழ்வின் அபிவிருத்தி என இவை சார்ந்து சிந்தனை செய்யுங்கள் இந்த வருடம் அத்தனையும் நடக்கும் நல்லன எல்லாம் கைகூடி வரும் கன்னிராசி அன்பர்களே இந்த புத்தாண்டின் முதல் மாதத்திலேயே பாகிஸ்தான குருவாக ஒன்பதாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார் குரு பகவான் குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியின் மீது சனி பகவானும் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வது கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் முதல் ஒன்பதாம் வீட்டில் வந்து அமரப்போகும் குரு பகவான் வாக்கியங்களை அள்ளித்தரப்போகிறார் பாக்கியஸ்தான குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும் குருவின் பார்வையால் செய்யும் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும் சமூகத்தில் நல்ல மரியாதை மற்றும் புகழ் கிடைக்கும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மட்டுமல்லாமல் ராசிக்கு மூன்று மற்றும் ஐந்தாம் வீடுகளின் மீதும் விழுகிறது இதனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும் இளைய சகோதரர்களின் உதவிகள் கிடைக்கும் குழந்தைகளினால் நன்மைகளும் பூர்வ புண்ணிய சொத்துக்களினால் வருமானமும் கிடைக்கும் குரோதி ஆண்டில் சந்தோஷங்கள் நிறைந்த குரு அமையப்போகிறது உங்களுக்கு யோகம் தேடி வரப்போகிறது அனுபவிக்க தயாராகுங்கள் ஆறாம் வீடான சத்ரு சனி பகவான் ஆண்டு முழுவதும் பயணம் செய்கிறார் குடும்ப பிரச்சனை கடன் பிரச்சனை என கஷ்டங்களை பொறுத்து கொண்டு இருந்தீர்கள் உங்களுக்கு இனி எல்லாம் சுகமே என்பது போல சனி பகவான் நல்லதை தரப்போகிறார் எதிரிகள் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது சித்திரை முதல் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கை நிறைய சம்பளத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு புரமோசனம் சம்பள உயர்வும் கிடைக்கும் உங்களின் வருமானம் இரட்டிப்பாகும் கடன்களை அடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம் ஆண்டின் இறுதியில் சனி பகவான் ஏழாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடையப் போவதால் கவலை வேண்டாம் கண்டச்சனி என்றாலும் ராகுவுடன் சேரும் சனி யோகத்தை கொடுப்பார் குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான ஸ்தானத்தில் பயணம் செய்வார் கேது உங்கள் ராசியில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார் உங்கள் ராசியில் உள்ள கேதுவின் மீது குரு பகவானின் பொன்னான பார்வை கிடைப்பதால் கோடீஸ்வர யோகம் தேடி வரும் கலத்திரஸ்தானம் கூட்டு தொழில் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானத்தில் ராகு பயணம் செய்வதால் நீங்கள் செய்யும் வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும் கடன் வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு கூட்டு தொழில் உதவிகள் கிடைக்கும் கணவன் மனைவி பிரச்சினை நீங்கி ஒன்று சேரலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும் சண்டை சச்சரவு ஏற்பட்டு கோர்ட் விவகாரத்து என்று அழைந்தவர்கள் சமாதானம் அடையலாம் ஆண்டு முழுவதும் கன்னிராசியில் கேது பயணம் செய்வதால் கௌரவம் புகழ் கீர்த்தி அந்தஸ்து உயரும் கேதுவுக்கு குறுப்பார்வை கிடைப்பதால் கஷ்ட நஷ்டங்களில் இருந்து விடிவு விமோச்சனம் கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு குரோதி ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும் பிள்ளைகளின் உயர்கல்விக்காக கடன் வாங்குவீர்கள் ராகு கேது ராகுகேது மாற்றமும் முன்னேற்றமும் வரும் செவ்வாய் சனி சேர்க்கைக்கு புதன்கிழமை அன்று வில்வ மாலை தயிர் சாதம் அகல் விளக்கில் இருபத்தி மூன்று மிளகை பச்சை நிற துணியில் மூட்டை கட்டி தாமரை தண்டு திரியில் தீபம் ஏற்றி பைரவரை வணங்கவும் சிறப்பு பரிகாரம் செவ்வாய் தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி காண்போம் நவக்கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக செயல் ஆற்றல் உள்ள கிரகம் செவ்வாய் ஆளுமை ஆற்றல் வீரம் அதிகாரம் செய்தல் வளைந்து கொடுக்காத தன்மை தர்மம் நீதி நேர்மை நியாயம் போன்ற அம்சங்கள் கொண்ட கிரகம் செவ்வாய் செவ்வாய் பலமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்று அவரது தசை நடக்குமானால் சகோதர சகோதரிகள் மூலம் பெரும் அனுகூலம் ஏற்படும் பெரிய பதவிகளில் உள்ளவர்கள் தொழில் அதிபர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பலமற்ற ஆதிபத்தியம் பெற்று தசை நடக்குமானால் கீழே விழுவதும் அடிபடவும் நேரிடும் வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும் ரத்தக்காயங்கள் காயங்கள் வெட்டுக்காயங்கள் ரத்த சம்பந்தமான நோய் சித்த தலையில் அடிபிடுதல் போன்றவற்றை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான் வீண் வழக்குகள் சண்டை சச்சரவுகள் மறைமுக நேர்முக எதிரிகள் பொருள் களவு போகுதல் வியாபாரத்தில் திடீரென்று பெருத்த நஷ்டம் அரசாங்க கெடுபிடி பதவி இறக்கம் மறைந்து வாழும் சூழ்நிலை என்று பலவகை இன்னல்களை உருவாக்குவார் செவ்வாய் முதலான தோசங்கள் அனைத்தும் நீங்க அவரின் அருளை முழுவதும் பெற செவ்வாய்க்குரிய அதி தேவதையான முருகனை வழிபடுவதும் கோதுமை ரொட்டி வெள்ளை எல் கலந்த இனிப்பு பலகாரங்கள் துவரை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும் நல்லது செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றுவது சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் மேற்கொள்வது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது மேலும் செவ்வாய்க்குரிய கல்லான பவளக்கல்லை மோதிரத்தில் பதித்து அணிவது சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது செப்பு பாத்திரங்களை உபயோகிப்பது போன்றவற்றால் செவ்வாயால் உண்டாகக்கூடிய தோசங்கள் குறையும் செவ்வாய் பகவானுக்கு செய்யும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகனுக்கு உகந்தது என்பதால் முருகனின் திருவருளும் கிட்டும் திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது பிள்ளைக்கோ அல்லது பெண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்பார்கள் அந்த அளவுக்கு செவ்வாய் தோஷம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது ஒருவரின் ஜன ஜாதகத்தில் லக்னம் சந்திரன் சுக்கிரன் ஆகியோருக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தொடர்பை கொண்டுதான் செவ்வாய் தோஷம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது என்பதை கணிக்க முடியும் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்றால் நம்பிக்கையோடு மிக எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோசை நிவர்த்தி பெறலாம் செவ்வாய் தோஷம் என்பது திருமண தடையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மேலும் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தும் எனவே செவ்வாய் பகவானை செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய கடவுளான முருகப்பெருமானை ஒன்பது தீபம் ஏற்றி செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பான்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கும் என்பது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம் இருவருக்கும் இந்த தோஷம் இருந்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்று சிலர் சொல்வார்கள் ஆனால் பொதுவாக தோஷம் ஒருவருக்கு இருந்தாலும் சரி அல்லது இருவருக்குமே இருந்தாலும் சரி தக்க ஜோதிடர்களை ஆலோசித்து முறைப்படி பரிகாரங்கள் செய்வதுதான் சரி செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து அரச விநாயகர் ஆதி வைத்தியநாதரை வழிபட்டு ஆலமரத்தை சுற்றி வர வேண்டும் வைத்தியநாத சுவாமி தையல் அம்மன் செவ்வாய்க்கு அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபட வேண்டும் சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்ய தடைகள் நீங்கும்